ரைட்டு, வாங்க.
ஆமாண்ணே, இந்த பாட்டு பாடுவாருன்னு சொன்னாங்க.
ம், பாடிடுவோமா?
ஆனா ஆமாண்ணே, சூப்பரா பாடுவீங்களாம்ல.
பாட்டை நாங்களே பாடிடுவா?
இந்த காந்த குளர்ல அப்படி பாடுவீங்களாம்ல.
ஐயோ ஐயோ, ரைட்டு, வாங்க ஆரம்பிச்சுடலாமா?
ஆ ஆமாண்ணே,
நான் தான் முதல்ல.
சார் ஆமா, இவர் முதல்ல நான் ஆமா என்னங்க கேட்டா அவரே பாட
நீங்க ஆ ஆ என்ன ஜூ நடத்திக்கிட்டு இருக்கோம். அவரை முதல்ல பாடட்டுங்க.
நானே படிக்கட்டுமா?
பின்ன
ஆரம்பிங்க ஆரம்பிங்க.
ஆரம்பிச்சுட்டுமா? சரி, படிக்கட்டுமா? எல்லாரும் ஜோர கையில போடுங்க பாப்பா. இப்ப பாருங்க.
என்ன மியூசிக் ஒரு நிமிஷம் சார், மியூசிக்கெல்லாம் ரெடியா இருக்கானே.
அப்படி
ம், பொறுமை பொறுமை பொறுமை.
வாசிக்க வேணாம், வாசிக்க வேணாம், வாசிக்க வேணாம்னு சொல்றதுக்காக
பத்து ரூபா சேர்த்து கூட வாங்க முடியாது. ஓகே, ரெடியா படிக்கட்டுமா? நான் யாரு எனக்கு எது தெரியலையே.
இங்கத்தானே நின்றுருந்த, எனக்கே தெரியல எங்க நிக்கிற.
சார். இந்த இருக்காப்ல
ஐயா பின்னாடி தான்
ஏ பின்னால போய் நின்று யாருக்கு தெரியலன்னா எப்படியா தெரியுமா? முதல்ல முன்னால நிக்கணும், அப்பதான் எல்லா பேத்துக்குமே தெரியும்.
இல்லைங்க, பா பாத்துங்க
சார்.
எஸ், என்னையா பாருங்க.
சார். சார் ஒரு நிமிஷம் இருங்க சார். இப்ப பாருங்க சார், பாருங்க. கண்ணதாசன் காரைக்குடி
மைக்க முத நேரம் அப்படி அதை பிடிக்க தெரியல. கண்ணதாசன் காரைக்குடி பாரதியார் தூத்துக்குடி என பாடம் நடத்திக்கிட்டு இருக்காங்க.
சார் சார் அவர் என்ன சார் பாடுறாரு? நான் ஒரு காதல் பாட்டு பாடவா?
காதல் பாட்டா அப்படி பாடிய இளைஞர்கள் அதுக்கு தானையா இருக்காங்க.
ஆ இருக்கு சார், நம்ம பா நம்ம பாடகர் அவருக்கு
காதல் பாட்டுனாலே அந்த இளைஞர்கள் அங்க பாரியா
என் தெய்வமே எது கல்லு கச்சிருந்தீங்கன்னா கீழே போட்டுருங்க.
அப்படி பாடுங்க.
நிகழ்ச்சி முடிச்சுக்கிட்டு தான் நான் ஊருக்கு போகணும். பார்த்துருங்க. பாடவா காதல் பாட்டு?
ஆரம்பிங்க ஆரம்பிங்க.
காதல் வந்தால் சொல்லி அனுப்பு.
வரலன்னா
உன் தங்கச்சி அனுப்பு.
என் தங்கச்சி போவா. ஆட உச்சா பையனே, ஏய் பாட்டு தானே படிக்க சொன்னாங்க.
நீ படி என்ன பேசுற ரொம்ப எங்க?
இப்ப பாரியா, இந்த இளைஞர்களுக்கு ஏத்த மாதிரி, இந்த இரவுக்கு ஏத்த மாதிரி
ஆ
அப்படி
ஒரு கிளுகிழுப்பா, ஒரு ஃபயரா.
ஆ
அப்படி
இப்ப பாரு, தீ பிடிக்க தீ பிடிக்க முத்தம் கோடுடா.
அது வாயா வடச்சட்டியாடா? தீ பிடிக்கிற அளவுக்கு முத்தம் கொடுத்தா என்ன ஆகும்?
ஆ நீ என்ன பாரு, இரவு கேட்டது நான் பாரு பாருங்க, நான் பாருங்க.
என்னையா பாட்டு பாடுற நீங்க? எங்க பாரியா பாடுங்க, அப்படி பாடியா.
நேத்து ராத்திரி அம்மா
இன்னைக்கு ராத்திரி சித்தப்பா, நாளைக்கு ராத்திரி பெரியப்பா, என்ன வரிசையா லைன் கட்டி வரீங்களா?
இல்லைங்க இல்லைங்க இல்லைங்க, இப்ப பாருங்க
என்ன சார்?
அப்படி அப்படி பாடுங்க.
ஒரு மெலோடி சாங். இப்ப பாருங்க, ஒளியிலே
ஆ
ஆ ஓ
தெரிவது தேவதையா.
அது போக்கஸ் லைட், அதுல எப்படி தேவதை தெரியும்?
அதான் நான் பாரு பாருங்க மெலோடியா.
என்னையா பாடுறீங்க? அப்படி பாடுங்க. ஆ
என் ஜன்னல் நிலவுக்கு என்னாச்சு
துரு பிடிச்சு ரொம்ப நாள் ஆச்சு. ஐம்பது கிராம் பெயிண்ட வாங்கி அடிக்க, அதை விட்டு விட்டு வந்துட்டாங்க.
நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்கன்னு எனக்கு புரிஞ்சு போச்சு.
அப்படி எதிர்பார்க்கறத கொடுங்க.
எம்ஜிஆர் பாட்டு, பழைய தத்துவ பாட்டு, அப்படி எதிர்பார்க்கறீங்க.
ஆஹா, அப்படி பாடியா. அதுதான் அதுதான், ஆமா அதேதான்.
அதானே, அதே தானே.
பாடுங்க பாடுங்க.
இப்ப பாருங்க, நான் ஏன் பிறந்தேன்.
கொப்பரை போய் கேளு. நீ ஏன் பிறந்த, எதுக்கு பிறந்தன்னு அங்க கேட்கணும். அதுக்கு இங்கேயா வந்து கேட்பாங்க.
சார்? ஏய் இந்தியா ஏய் இப்ப கேளு பாட்ட சார்.
என்னங்க அச்சிக்க
அப்படி கேளுங்க.
நம்மளே நம்பி உட்கார்ந்துருக்க இந்த இளைஞருக்காக ஒரு பாட்டு பாடவா?
அந்த அப்படி பாடுங்க.
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் படம், ரஜினிகாந்த் படத்துல இருந்து எந்திரன்ல இருந்து.
அப்படி பாட்டு பாடுங்க. அப்படி பாடு. ஆக எந்திரல்ல.
ஏய் தம்பி ரெடியாப்பா? எல்லாரும் ரெடியா?
ஆ
இப்ப பாருங்க.
பாடியா.
எந்திரா எந்திரா எந்திரா
ஏய் ஏய் உட்காரு உட்காரு. ஏய் உட்கார உட்கார. எங்கடா நாகேஷ்? தம்பி உட்கார்றா. எங்கடா அந்த நாகேஷ?
என்னங்க கூடுத்த கிளப்பி விட்டா?
எங்கடா ஐயோ சார், ஏன்டா இவங்களை கஷ்டப்பட்டு உட்கார வைக்கிறதே பெரிய விஷயம்.
ஆ ஓ எந்திரிச்சிட்டாங்களா சார்?
இதுல எந்திர எந்திரன் கிளப்பி விட்டுக்கிட்டு இருக்க. அட உங்க வீட்டுல
இல்ல சார், இருங்க இருங்க, முடிக்கலங்க, புலோகல பேசாம இருக்க.
சார் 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 இருங்க சார், புரியுது
ஐயா இதே படத்துல இந்த பாட்டை திருத்தி பாடவா?
அப்படி திருத்தி பாருங்க.
எந்திரனை திருத்தி பாடவா?
பாடி அடியா.
ஹரிமா ஹரிமா எங்க
அங்க பாருங்க பெரியம்மா, ஏமா இவனத்தாமா பாத்துக்கம்மா.
சார் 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 இப்பயும் புரியுது சார். நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்க எனக்கு புரிஞ்சு போச்சு.
எதிர்பார்க்கறத கொடுங்கயா.
அப்படி ஒரு கிளுகிழுப்பா அப்படி இந்த இளைஞருக்கு ஏத்த மாதிரி அதை எதிர்பார்க்கறீங்க.
கிளுகிளுப்பா. ஏய் ஆட்டை இளைஞர்களுக்கு அப்படியா பாடுங்க.
இப்ப பாருங்க, ஏய் இப்ப பாருங்க பாட்டு இந்த உட்காருடா.
ஒரு நிமிஷம் எல்லாரும் உட்காரியா? எப்பா வேட்டியை நல்லா டைட்டா கட்டுப்பா, சின்ன பிள்ளையெல்லாம் உட்காந்துருக்கு, டைட்டா கட்டுப்பா.
இப்ப பாருங்க, இளைஞர் அதிகமா நிக்கிறாங்க. ரைட்டு, ஒரு நிமிஷம், ஐயாக்கு ஏத்த மாதிரி ஒரு பாட்டு
ஏ அவர் என்னன்னு கேளு.
அப்படி ஒரு பாட்டு.
இப்ப பாரு. கண்ணா ஒச்சலைக்குள்ள கட்டரும்பு புகுந்துருச்சு எதுக்கு?
நசுக்கு. ஏய் சேலையில கட்டரும்பு புதா நசிக்கணுமையா. ஏ சேலையில கட்டரும்பு போச்சு, நைட்டி உங்களை நட்டி உங்களை அதெல்லாம் கட்டாங்களா?
சார் விக்ரம் படத்துல இருந்து பாடவா?
விக்ரம் படத்துலயா?
ஆ பாடவா சார்?
வாங்குற படத்துல இருந்து போடுங்க.
வாங்க. நான் மெரசலாகிட்டேன் மெரசலாகி.
அடிச்ச பார்சல் ஆயிருவேன். நான் மெரசல் என்ன மெரக்கிறீங்களா?
சார் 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 புரியுது சார்.
நீங்க பாடுங்க.
இப்ப நம்ம அஜித் பாட்டு ரிமிக்ஸ் வந்துச்சுல்ல, பில்லா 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 படத்துல இருக்கு.
அஜித் தல டேய் பில்லா பா அப்படி பாடுங்க.
இப்ப பாருங்க, my name is Billa.
Current bill current Billa electric Billa phone bill கட்டி ரொம்ப நாள் ஆச்சு.
ஏய்
ஈஸி வேற பண்ணல.
என்னங்க எந்த பாட்டு பாடாலும் குறைச்சு விட்டு இருக்கீங்க?
தெய்வமே, தலை தலைப்பாட்டு நான் பாருங்க பாக்குறீங்களா?
பாடுங்க பாடுங்க.
தெரிக்க விடலாமா?
இவனை இறக்கி விடலாமா மேடையை விட்டு? என்னையா நல்லா நல்லா பாட்ட.
சார் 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 இப்ப தனுஷ் பாட்டு, தனுஷ் பாட்டு நேஷனல் லெவல்ல அவார்டு வாங்குற பாட்டு.
தனுஷ் பாட்டு. அப்பாடு வாங்கின பாட்டு அப்படி பாடியா?
இப்ப பாருங்க, ஆத்தி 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 ஆத்தி.
எத்தனை தடவை ஆத்து அஞ்சு ரூபா டீய வாங்கி ஐயா சூடு ஆறிடாது, சுட சுட குடிக்கிறீங்க. என்னையா கடைசியா ஒரு பாட்டு.
மரத்தை வச்சவன் தண்ணி ஊத்துவேன்.
அது மண்ணெண்ணெய் நாங்க மண்ணெண்ணெய் பெட்ரோல ஊத்துறோம்.
சார் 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 எனக்கு புரியுது சார், உங்க நிலைமை எனக்கு
எல்லாம் தண்ணியா தான் ஊத்துறாங்க.
ஐயா நிறைவா பாடுங்கய்யா.
என்ன தெரியுது. இப்ப பாருங்க, நிற்கும் பொருள் அசையும், அசையும் பொருள் நிற்கவும், அப்படி ஒரு பாட்டு எடுத்துடுமா?
ஆ அப்படி அப்படி ஒரு பாட்டு. அப்படி குடியா. ஆ
இப்ப பாருங்க, பாட்டும் நானே பாவமும் நானே.
கை குடியா.
எல்லாம் கை தட்டுங்க, சூப்பரா பண்ணாரு.
ஆமா, பாடின பாட்டுல அருமையான பாட்டு இந்த பாட்டு தாயா. ஏன்னா பாட்டு மட்டும் தான் நீ பாவம் பூரா நாங்க உடைய பாட வச்சு பாத்துக்கிட்டு இருக்கோம் பாரு.
சார் சார் நிறைவா ஒரே ஒரு மேஸ்ட்ரோ இசைஞானி இளையராஜா பாட்டு.
நிறைய ஒரு பாட்டு அப்படி கரெக்டா பாடுங்க. ஆ ஓகே பாடுங்க.
எம்பாட்டு எம்பாட்டு.
முதல்ல நிப்பாட்டு, மைக் வச்சுட்டு கிளம்பு.
சார் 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 இருங்க சார், இவ்வளவு பாட்டு படிச்சீங்கல்ல, எங்க நீங்க ஒரு பாட்டு படிங்க பாப்போம்.
ஆமா, நான் ஒரு பாட்டா என்னையும் நம்பி சொல்றீங்களே, என்னையும் நம்பி ஒரு பாட்டு பாட சொல்றேன்.
ஆ ஆ ஆ
சரி, உங்களை நம்பி இறங்குறேன். நான் பாடுறது தமிழ், தெலுங்கு, மலையாளம் அந்த மாதிரி பாட்டு கிடையாது. அமெரிக்காவுல மைக்கேல் ஜாக்சன் பாடின பாட்டு.
இந்த சமீபத்தில் இறந்தாரே.
ஆமா, அவர் பாட்டு இப்ப பாடுற கேட்டுக்க மக்களே, உங்களை நம்பி இறங்குறேன். பாடி முடிச்ச உடனே, ஆமா பாடி முடிச்சு
டீ கொடுக்க ஆரம்பிச்சாங்க சார்.
ஏய் ஆளுக்கு ஒரு ரூபா போட்டுருங்க.
பாடி முடிச்ச கையெடுத்து கும்பிடுவேன். ஏய் அது இல்லையா, கையெடுத்து கும்பிடுவேன்.
போட்டுறேன் சார்.
நீங்க கை தட்டிருங்க, அதான் டைமிங். உங்களை நம்பி தான் இறங்குறேன். அமெரிக்கால மைக்கேல் ஜாக்சன் பாடின பாட்டு ஒன் டூ த்ரீ சொல்லி அப்பதான் என் வரி எனக்கு.
ஒன் டூ மூணு.
ஏய் என்ன புன்னகம் என்று கமலஹாசன தப்பு பாப்புறேன் இங்கிலீஷ்ல.
ஓ
இருங்க சார், நான் சொல்றேன்.
ஆ
One two three.
டேய், இதுக்கு ரெக்கார்டு ஓடுற மாதிரி தான் கரெக்டா சொல்லணும்.
இப்ப சார்.
One two three. என்ன சத்தத்தையே காண? வரா வரா.
இப்படி கைத்தட்டல் வாங்கணுமியா பாட்டு பாடி.
ஆஹா சார்,
ஆ
ஹலோ, ஒரு நிமிஷம், நீ மைக்கை டச் நல்லா தானே?
என்ன சார்? ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம். Hello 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 hello, நல்லா தான் சார் கேக்குது.
நல்லாதான் கேக்குது.
ஏய்,
சார், இவ்வளவு பாட்டு நாங்க படிச்சோமே, ஒருத்தர் கூட கேட்கலையே சார்.
ஆ இப்ப கை தட்டாங்களே எப்படி நான் சொல்றேன் கேளு.
எப்படி சார்?
உண்மையிலே பாடுனீங்களா?
உண்மையிலே பாடினேன், உங்களுக்கு எல்லாம் கேட்டுருச்சு.
நடியண்டா நடியண்டா.
ஏய், அமெரிக்கால பாடுற பாட்டு இங்க எப்படியா கேட்கும்? அது இவங்களுக்கு எல்லாம் தெரியுது, உனக்கு தெரியலையா?
ஆஹா, ஒண்ணு குடித்தாங்கப்பா, ஒண்ணு குடித்தாங்க.
ஒரே ஒரு குட்டி கதை சொல்லிட்டு கிளம்பிடவா?
சொல்லுங்க சார், சொல்லுங்க.
ஆமா, அதாவது நீ லூசுன்னு உங்க அம்மாக்கு தெரியுமா? உங்க வீட்டுக்கு தெரியுமா தெரியாதா?
என்ன சார் இப்படி கேட்டு
நீ லூசுன்னு உங்க வீட்டுக்கு தெரியுமா தெரியாதா?
சரி சார், நீ எப்ப என்ன சார் சொல்றீங்க? தெரியுமா தெரியாத கேட்டீங்களா? தெரியாது சார்.
தெரியாது. எப்படினாலும் லூசுதான். சரி, நன்றிங்க.
ஆஹா, கிளம்பிட்டாங்க கிளம்பிட்டாங்க.
கை தட்டி கை தட்டி உற்சாகப்படுத்தி அனைவருக்கும் நன்றி கூறி எங்களது டாங்கோ இசைக்குழுவின் அசத்த போவது நிகழ்ச்சி.
எல்லாரும் ராவு போடுங்க பாப்போம். வீட்டுல போய் கொண்டு தலைவருக்கு சோறு கொடுக்கணுமா?